Chinna மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க எல்லாருமே அந்த மெடிக்கல் கேம்பை ஓபன் பண்ணி வைக்கிறதுக்காக சிறுமலைக்கு வந்துட்டாங்க. அதே மாதிரியே காலேஜ்ல இருந்தும் காலேஜ் பசங்க எல்லாம் சேர்ந்து அந்த மெடிக்கல் கேம்புக்காக வந்திருக்காங்க. ராஜாங்கம் தான் இந்த மாதிரி மெடிக்கல் கேம்பை ஓபன் பண்ணி வைக்க போறது அப்படின்னு சொல்லிட்டு அங்க எல்லாமே ஏற்பாடெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இங்க பார்த்தா அமைச்சரோட குடும்பத்துக்கு தனியா அவுட் ஹவுஸ் கொடுத்திருக்காங்க. நீங்க இதுலயே தங்கிக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழும் வந்து அங்க தங்கி இருக்காங்க. தமிழுக்கும் சேதுவுக்கும் ஒரே ரூமை கொடுக்கறாங்க. இந்த சாவித்திரி வந்து, அண்ணே என்னண்ணே நினைச்சுக்கிட்டு இருக்க, இவளை கூட்டிட்டு வந்ததே பெரிய விஷயம், இவளுக்கு போய் அவன் நம்ம சேது கூட போய் சேர்ந்து ஒரு ரூமை கொடுத்திருக்கீங்க அப்படின்னு சாவித்திரி கேக்குது. உடனே ராஜாங்க சொல்றாரு, விடு சாவித்திரி, இவ்வளவு நாள் அவங்க ரெண்டு பேரும் வெளியே அவுட் ஹவுஸ்ல தானே இருந்தாங்க நம்ம வீட்டுல, இப்ப இதுக்கு அவங்கள ரெண்டு பேரையும் தனித்தனி ரூம்ல இருக்க சொல்றேன், உனக்கு என்ன உன் வேலையை பாத்துக்கிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க வந்து சாவித்திரியை தட்டி விட்டுறாரு. அப்புறம் பார்த்தா காலேஜ்ல இருந்து போன் பண்றாங்க, மெடிக்கல் கேம்ப் ஓபன் பண்றதுக்கான நேரம் வந்துருச்சு, நீங்க வந்தீங்கன்னா ஓபன் பண்ணி எல்லாத்தையும் ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு காலேஜ் மேம் போன் பண்ணவும் எல்லாரும் சேர்ந்து அந்த மெடிக்கல் கேம்ப் இருக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. அங்க வந்துட்டு மெடிக்கல் கேம்பை ஓபன் பண்ற ராஜாங்கம் எல்லாரும் கை தட்டி ராஜாங்கத்துக்கு வந்து நன்றி சொல்றாங்க. ஒரு அமைச்சர் வந்து எங்க காலேஜோட மெடிக்கல் கேம்பை ஓபன் பண்ணி வைக்கிறது அப்படின்றது பெரிய விஷயம், ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட காலேஜ் மேடம் வந்து ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தமிழும் கை தட்டுறாங்க, எல்லாரும் கை தட்டுறாங்க. அப்புறம் பார்த்தா ராஜாங்கம் சொல்றாரு, சரி மோகனா நம்ம அங்கிட்டு போவோம், மெடிக்கல் கேம்பை முடிச்சுட்டு தமிழ்ச்செல்வி வரட்டும் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆனா சேது அங்க இருந்து கிளம்ப பாக்குறாரு. மோகனா சொல்றாங்க, என்னப்பா சேது நீ எங்க கூட வர, தமிழ் மட்டும் ஒத்தையில இருக்கால, நீ கூட இருந்து ஏதாவது தேவைன்னா பாரு, மலரும் கூடவே இருக்கா அப்படின்னு சொல்லவும் சேது வந்துட்டு சரின்னு சொல்லிடுறாரு. இங்க பார்த்தா எல்லாரும் திரும்பவும் அவுட் ஹவுஸ்க்கு போயிடுறாங்க. அப்புறம் பார்த்தா தமிழ் வந்து அங்க மெடிக்கல் கேம்ப்ல கேக்குற கேள்விக்கெல்லாம் ரொம்ப அருமையா பதில் சொல்லிடுறாங்க. தமிழ் கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றத பார்த்துட்டு சேது அப்படியே ஆச்சரியமா பாக்குறாரு, இவ என்ன இந்த வாங்கு வாங்குறா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து டக்கு டக்குன்னு பதில் எடுத்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அங்க டாக்டர்ஸ் எல்லாம் கேம்ப் போடுறத பார்த்துட்டு அங்க உள்ள கிராம மக்கள்லாம் அந்த கேம்புக்கு வந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து மெடிக்கல் கேம்ப்ல கலந்துக்கிறாங்க. அது எல்லாத்தையும் தமிழ் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே டாக்டர் சொல்றாங்க, இன்னைக்கு கேம்ப் முடிஞ்சிருச்சு, நீங்க போயிட்டு நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அவங்கவுங்க ரூமுக்கு போயிடுறாங்க. தமிழும் சேதுவும் வந்து இங்க எல்லாரும் தங்கி இருக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கு அப்புறம் இங்க பார்த்தா எல்லாரும் ஒட்டுமொத்த குடும்பமும் கோயிலுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் வர்றவும், அடியே தமிழே என்னடி இம்புட்டு நேரம் ஆச்சு, நாங்க கோயிலுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கோம், நீயும் சட்டு புட்டுன்னு கிளம்பிட்டு வா அப்படின்னு சொல்லவும் சாவித்திரி வந்து, அம்மா என்னம்மா நினைச்சுக்கிட்டு இருக்க, இவனை எதுக்குமா கோயிலுக்கு கூப்பிடுற அப்படின்னு சாவித்திரி கத்துது. உடனே அப்பத்தா வந்து, என்னடி சொல்ற, அவ மட்டும் எப்படி தனியா இருப்பா, நம்ம கூட வரட்டும், கோயிலுக்கு தானே போறோம் அப்படின்னு அப்பத்தா திட்டுறாங்க.
சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் கோயிலுக்கு கிளம்பி போறாங்க. அங்க போயிட்டு நல்லபடியா சாமி கும்பிட்டு வெளியே உட்கார்ந்துருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அந்த காட்டுச்சியம்மன் கோயிலுக்கு வந்த அந்த அம்மா வந்திருக்காங்க. அவங்கள பார்த்ததுமே மோகனா வந்து என்னம்மா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கவும், யாரு நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாக்குறாங்க. உடனே வந்துட்டு நான் தாமா, நாங்க தான் அமைச்சரோட குடும்பம் அப்படின்னு சொல்லவும், ஐயா நீங்களா ஐயா, எனக்கு கண்ணு தெரியாம போயிருச்சியா, எப்படியா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, உங்க மருமக மையெல்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கவும் ரொம்ப நல்லா இருக்காங்க அப்படின்னு மோகனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமையா, உங்க மருமகளுக்கு இப்போ குழந்தை பிறந்திருக்கணுமே அப்படின்னு கேட்கவும், அது